அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழியிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. இதில் எது சொர்க்கம் என்று விளக்குகிறார் இந்த கவி. வாருங்கள் பார்ப்போம். ஆரோக்யம் திருடகாத்ரத்வம் ஆந்ரு'ண்யம் அகமோசனம் அபாரவஶ்யம் நைசிந்த்யம் ஆஸ்திக்யம் ஸ்வர்க ஏவ ஸஹ. ஆரோக்யம் திருடகாத்ரத்வம் ஆந்ரு'ண்யம் அகமோசனம் அபாரவஶ்யம் நைசிந்த்யம் ஆஸ்திக்யம் ஸ்வர்க ஏவ ஸஹ. இதன் பொருள், நல்ல ஆரோக்கியம், திடகாத்திரமான உடல், கடனிலிருந்து விடுபடுதல், பாவமின்மை, சுதந்திரமாக செயல்படுதல், கவலையின்மை, கடவுள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை ஆகிய இவை இருந்தால் அவன் வாழுமிடம் எப்பொழுதும் சொர்க்கம்தான் என்கிறது இந்த சுபாஷிதம். இந்த சுபாஷிதம் உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.